Element Senior Living, நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call 78268 78268.
வரும் 2047ஆம் ஆண்டில் INDIA-வை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவது ஒவ்வொரு இந்தியருக்குமான இலக்கு என்று பிரதமர் மோடி கூறியுள்ளார். டெல்லியில் பிரதமர் மோடி தலைமையில் NITI AAYOG நிர்வாகக் குழு கூட்டம் நடைபெற்றது. அப்போது பேசிய பிரதமர் மோடி, விக்சித் பாரத் 2047 என்பது ஒவ்வொரு இந்தியர்களுக்குமான லட்சியம். மாநில அரசுகள்தான் மக்களுடன் நேரடி தொடர்பில் இருக்கிறார்கள் என்பதால் மாநிலங்கள் இந்த திட்டத்தின் இலக்கை அடைய ஊக்கத்துடன் செயல்பட வேண்டும். இந்த நூற்றாண்டானது தொழில்நுட்பம் மற்றும் புவியியல் மாற்றங்களுக்கானது. இவை அனைத்துமே நமக்கான வாய்ப்புகள். இந்த மாற்றங்களை இந்தியா தனது முன்னேற்ற பாதைக்காக பயன்படுத்திக் கொண்டு சர்வதேச முதலீடுகளை ஈர்ப்பதற்கான கொள்கைகளை உருவாக்க வேண்டும். INDIA-வை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதற்கான அடிப்படை மைல்கல்லாக இதுவே இருக்கும். நமது இளைஞர்களை திறமையான மற்றும் வேலைவாய்ப்பிற்குரிய பணியாளர்களாக மாற்றுவதை இலக்காக கொள்ள வேண்டும். திறன், ஆராய்ச்சி, கண்டுபிடிப்பு ஆகியவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். மேலும் விக்சித் பாரத் 2047 உருவாக்க வேலை சார்ந்த அறிவு அவசியம். மத்திய அரசின் திட்டங்கள் நகரங்கள், கிராமங்கள் என்ற வேறுபாடு இல்லாமல் அனைத்து பகுதிகளுக்கும் சென்றடைய வேண்டும். மக்களின் வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்பதே இலக்கு என்றும் பிரதமர் மோடி கூறியுள்ளார்.